இங்கே ஒரு பொண்ணு இருக்கா. அவளோட மாமியார் வீட்டில் இருக்கிறவங்க எல்லார் மேலேயும் இவளுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு, ஏதோ ஒரு தப்பு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் தோட்டத்துல வந்து வேலைக்காரங்க எல்லாரையுமே வந்து குழி தோண்ட சொல்றா. அங்க பார்த்து அவளுக்கு பயங்கர ஷாக்கு, ஒரே எலும்பு கூட இருக்கு. அவ நினைச்சது இப்ப சரியாயிடுச்சு. அப்ப யாரோ ஒருத்தவங்களை இந்த மாதிரி கொலை பண்ணி தான் புதைச்சி வச்சிருக்காங்க, இதை கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரிலாம் வந்து அவ யோசிக்க ஆரம்பிக்கிறா. இன்னொன்னு பக்கம் அவளோட 8 வயசு புருஷன்கார இவ மேல செம்ம கோவத்துல இருக்கான். காரணம் என்னன்னா இவ கூட சேர்ந்து வீடியோ கேம் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ ப்ராமிஸ் பண்ணியிருப்பா. ஆனா வராம இவ வேலையா இருந்ததுனால அவன் கோவப்படுறான். உடனே அவளும் சாரி சொல்லிட்டு அவன் கூட ரொம்ப ஜாலியா வந்து ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருக்கா. அப்புறம் மாமியார்காரி வந்து இவ கிட்ட சண்டை போடுறா, உன்னோட சொத்து பத்தி எல்லாத்தையும் என் பேர்ல எழுதி வை அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் அந்த சின்ன பையன் தூரத்துல இருந்து பாத்துட்டு இருக்கான். அவனுக்கு செம்மையா கோவம் வருது, வேகமா ஓடிடுறான். அவனை சமாதானப்படுத்துறதுக்காக அந்த பொண்ணு ஓடுறா. அவனை காணோன்னு எங்க பார்த்தாலும் தேடும் போது அவன் ஒரு கபோர்ட்ல ஒளிஞ்சிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? கீழே ஃபுல் லிங்க் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. பாய்.